இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
மாற்கு 5ஆம் அதிகாரம் 27, 28 வசனம்.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். 12 வருடமாய் அவளுக்கு இருந்த இந்த பலவீனம் எத்தனையோ மருத்துவங்களை பார்த்தும் எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தும் அவளுக்கு உண்டான சம்பாத்தியங்கள் எல்லாம் செலவழிந்து போனதே தவிர அவளுக்கு கொஞ்சமும் சுகம் கிடைக்கவில்லை. இப்படி 12 வருடங்களாய் அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். இந்த நிலையில்தான் அவள் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்டதும் அவளுக்குள்ளே சொல்லுகிறாள், அவளுடைய விசுவாச சத்தம் இது. என்ன சொல்லுகிறாள்? நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் நமக்குள்ளிருந்து பேசும். அவளுடைய விசுவாச சத்தம் இது. நமக்குள்ளே விசுவாசம் இருக்குமானால் அந்த விசுவாசம் நமக்குள்ளிருந்து பேசும். ஆமென். அவள் சொல்லுகிறாள், இந்த வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவரை தொடுகிறாள். அந்த சூழ்நிலை குறித்து வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. திரளான கூட்டத்தார், 24வது வசனத்தை பாருங்கள். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். நெருக்கினார்கள் என்று சொல்லும் போது ஆல்ரெடி நிறைய பேர் அவரை தொட்டு தொட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இயேசு அவர்கள் நடுவிலிருந்து போயிட்டே இருக்கிறார். அவர்கள் நடுவிலிருந்து நடந்து போய்கொண்டே இருக்கிறார். சீஷர்கள் நிற்கிறாங்க, திரளான கூட்டத்தார் நிற்கிறாங்க. அநேகர் அவரை தொட்டுட்டு தான் வராங்க. நெருக்கி அவரை தொடுகிறார்கள். இயேசு கடந்து போய்கொண்டே இருக்கிறார். அது நடுவில் தான் இவள் வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். வஸ்திரத்தை தொட்டதும் வேதம் சொல்லுகிறது, 29, 30 வசனங்கள், உடனே அவளுடைய உதரத்தின் உரல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். இவள் வஸ்திரத்தை தொட்டதும் நடந்ததென்ன? இயேசு நின்றார். இயேசு நின்றார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இயேசுவின் மேல் நமக்கு இருக்கிற விசுவாசம் நம்மை இயேசுவினிடமாய் நெருங்க பண்ணும்.
இயேசுவின் மேல் நமக்கு இருக்கிற விசுவாசம் எந்த மட்டும் வளருகிறதோ அது நம்ம இயேசுவினிடம் நெருங்க பண்ணும், இயேசுவை தொட பண்ணும். திரள் கூட்டம் அங்கே இயேசுவை நெருக்கினார்கள் என்று பார்க்கிறோம். அது நடுவில் ஒருவள் விசுவாசத்தினாலே இயேசுவை நெருங்கினாள். ஆண்டவருக்கு நெருக்குகிற திரள் கூட்டம் அல்ல தேவை, நெருங்குகிற ஒரு உள்ளம் தேவை. இயேசுவினிடத்துல நெருங்கும்படியாய் நம்முடைய விசுவாசம் நம்மில் வளருவதாக. விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினாலே வரும். கேள்வி எப்படி வரும்? கர்த்தருடைய வசனத்தினாலே வரும். இவள் இயேசு மேல் இப்படிப்பட்ட விசுவாசம் வைக்க காரணம் என்ன? நிச்சயமாய் யார் மூலமாயாவது இயேசுவை குறித்து அவள் கேள்விப்பட்டிருப்பாள். இப்படி நசரேயனாகிய இயேசு என்று ஒருவர் இருக்கிறார், அவர் போகிற இடத்துல அவரால் செய்யக்கூடாத ஒரு காரியமும் இல்லை. இப்படி அவள் கேள்விப்பட்டது நிமித்தம் அவளுக்கு இயேசுவின் மேல் அவள் விசுவாசம். அந்த விசுவாசம் அவளுக்குள்ளிருந்து பேச ஆரம்பிக்கிறது. அந்த விசுவாசம் அவளை இயக்க ஆரம்பிக்கிறது. அந்த விசுவாசம் அவளை நெருங்க வைக்கிறது. அந்த விசுவாசம் இயேசுவை தொட வைக்கிறது. அந்த விசுவாசம் அவளை வெட்கப்படுத்தவில்லை. அவளுடைய உதிரத்தின் ஊறல் அந்நேரமே நின்று போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் வர்த்திக்கப்படவும் விசுவாசம் நம்மில் வளரவும் வசனத்தை கேட்போம், அந்நிய சத்தங்களை அல்ல. டாக்டர்ஸ் பல விதங்களில் சொல்லுவார்கள், அநேக காரியங்களை சொல்லுவார்கள். நமது சபையில் உள்ள ஒரு அருமையான சகோதரன் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்தது. 2 டாக்டர்ஸை போய் பார்த்தாங்க. 2 டாக்டர்ஸும் கொடுத்த சர்டிஃபிகேட் என்ன தெரியுமா? குழந்தை பிறக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று அந்த 2 டாக்டர்ஸும் எழுதியே கொடுத்தாங்க. அந்த சகோதரன் தேவ சமூகத்திலிருந்து அழுதார். தனிமையில் போயிருந்து, யாரும் இல்லாத ஒரு இடத்துல போயிருந்து, எனக்கு ஒரு பதில் தராமல் எழும்ப மாட்டேன் என்று சொல்லி அழுதார். கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை விசுவாசித்து அவரும் அவருடைய மனைவியும் வார்த்தையை மட்டும் பிடித்து டாக்டர்ஸ் கொடுத்த சர்டிபிகேட்டை ஒதுக்கி வைத்து விட்டு வசனத்தை முன்வைத்தார்கள். ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் முதல் குழந்தையை கொடுத்தார், இரண்டாவது குழந்தையை கொடுத்தார். இப்பொழுது கடந்த ஆண்டிலே 5வது குழந்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். போதும் போதும் என்று சொல்லும் வண்ணமாய் கர்த்தர் திருப்தியாக்கி நிறைவாக்கி ஆசீர்வதித்திருக்கிறார். விசுவாசம் வர்த்திக்கப்பட மனுஷன் சத்தத்தை அல்ல, கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். அது உங்களில் வளரும், உங்களை நெருங்க பண்ணும், இயேசுவை தொட பண்ணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எப்படி அந்த 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ உம்மேல் வைத்த விசுவாசத்தினாலே உம்மை நெருங்கி உம்மை தொட்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்டாளோ, அதே போல ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களிலே விசுவாசம் வர்த்திக்கப்படத்தக்கதாய் கர்த்தர் எங்களோடு இடைப்படும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை நெருங்கி உம்மை தொட்டு ஆண்டவரே உம்முடைய வல்லமையில் நாங்கள் பலப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.